Nallur பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பல்வேறு சலசலப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் பல முக்கியமான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நல்லூர் பிரதேசத்திலே மழைக்காலங்களில் வெள்ளநீர் வழிந்தோடாமல் தேங்கி இருப்பதாகவும் அதனை முறையாக அகற்றுவதற்கு எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், எங்கெங்கெல்லாம் வடிகால்களை அமைக்க வேண்டும் என்றெல்லாம் ஆராயப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அந்த தண்ணி சம்பந்தமான விடயத்தை ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக நான் கதைக்கிறேன் என்றால், இந்த முறை ஐயாயிரம் மில்லியன் எங்கண்ட வடக்கு மாகாணத்தின் சாரி ஓ ஐயாயிரம் மில்லியன் அஞ்சு பில்லியன் வடக்கு மாகாணத்துக்கு மொத்தமா காசு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த காசை வந்து நாங்கள் டிசிசி மீட்டிங்ல தான் இனி டிசைட் பண்ணி ஜஸ்னாக்கு எவ்வளவு போகுது, கிளிநொச்சிக்கு எவ்வளவு போகுது, மன்னாருக்கு எவ்வளவு போகுது, முல்லத்தீவுக்கு எவ்வளவு வவுனியான்னு டிசைட் பண்ணுவோம். ஜஸ்னாக்கு வார காசுல ஒவ்வொரு இடத்துலையும் இப்ப நாங்கள் ப்ரியாரிட்டி பேசிஸ்ல பார்ப்போம் தானே எது அவசரம் உண்டு. அதுல ஜால் நல்லூரை முக்கியமா அங்கட கோயில் இருக்கிறபடியா நல்லூரை சுத்தி இருக்கிறதுண்ட மொத்த வடிகாலமைப்புண்ட ரோட் புனரமைப்புண்ட இதை நீங்கள் எங்கட அடுத்த முறை டிசிசி மீட்டிங்கை கட்டாயம் கொண்டு வாங்க. நாளைக்கு நடக்க நினைக்கிறேன் மிஸ்டர் ராஜீவ், நாளைக்கு எங்கட ஜஸ்னா ஓ அதுக்கு அதுக்குரிய என்னடா முக்கியமான கேள்வி அவர் கேட்டவர் சொன்னா, யாழ்ப்பாணத்துல நல்லூர் இல்லாம யாழ்ப்பாணம் அடையாளம் இல்லை.
நாளைக்கு நாளைக்கு
நாளைக்கு வர டிசிசி மீட்டிங்ல ஜஸ்னாவில எந்தெந்த ரோட் தண்ணி நிக்குதோ அந்த ரோட் ஃபுல் டீடைலும் கொண்டு வாங்க. ஏனென்றால் இந்த ஓ ஓமையா இப்ப நான் கோயிலுக்கு கோயில் சம்பந்தமா நான் கதைத்த ஏனென்றால் இந்த நல்லூர் பிரதேச சபை தானே இது, அதாலதான் நல்லூர்னு சொன்னேன். நாங்கள் அந்த டிசிசி மீட்டிங்ல தயவு செய்து நீங்க வாங்க, நான் ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. யாழ்ப்பாணத்துல எங்கெங்க முக்கியமா அந்த மலையில தண்ணி நிக்கிறதோ அந்த நல்லூர் ஏரியாவில் இருக்கிற அவ்வளவு ரோட்டு டீட்டெயிலும் கொண்டு வாங்க. நாங்கள் அதை அங்க சஜஸ்ட் பண்ணி அந்த ஐயாயிரம் மில்லியனுக்குள்ள இதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். சரிதானே?
இந்த
கொடுங்க, மைக்க கொடுங்க.
மும்மாரியா பல கிராம திட்டங்கள் எடுத்திருக்கிறீர்கள். ஆகவே அது எங்களுடைய பிரதேச செயலர்கள் அதிகாரிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது பாராட்டக்கூடியது. ஏழைகளுக்கு வீடு கண்டிப்பா முக்கியம். மற்றது கழிவகற்றல், அந்த மலசல கூடங்கள் இல்லாததால பல பிரச்சனைகள், அது நல்ல வேலை திட்டம். ஆனா அந்த ஐயா சொன்னது போல மிக பிரச்சனையானது உண்டு. முந்தி வருஷத்துக்கு மும்மாறி பெய்தது, இப்ப கிழமைக்கு மும்மாறி பெய்யுது. ஆகவே இந்த இயற்கை மாறிடுது. கழிவகற்ற, அதாவது இந்த நீர் வடிகால் கழிவு நீர் தேங்கி நிற்கின்றதான் பெரிய பிரச்சனை முதல். அது நல்லூர் கோயில முருகன் கோயில் அடியில இருந்தேன்னா அங்க இருந்தேன்னா எல்லா இடமும் இந்த பிரச்சனை. ஆகவே இந்த வெள்ளம் வரைக்க வந்து எங்களை அதிகாரிகள் ஒருவரும் பார்ப்பதில்லை. இது நான் மிகவும் ஆதங்கமாக சொல்றேன். நான் கிராமத்தை சேர்ந்த தலைவர். நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமா இதுக்குத்தான் சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கிறோம். வெள்ளம் பெருக்க அவர்களுக்கு தெரியாது. பிறகு வந்து கேட்பாரு எவ்விடத்துல வெள்ளம் நின்றான்ட்டு.
அப்ப இப்படியான செயல்பாடு தான் இங்க நடந்து கொண்டிருக்குது.
உங்கள்ட்ட ஏதா ஐயா
ஆகவே தயவு செய்து இப்ப கட்டாய சந்தியில இருந்து இந்த ஹிந்து மூன்று பெரிய பாடசாலைகள் இருக்கின்றது. ஜே நூற்றி ஒன்று கிராம அந்த பல வெள்ளத்துல மிதந்து வருகிறார்கள். ஹிந்து லேடிஸ் இருக்குது, ஹிந்து பிரைமரி இருக்குது, ஹிந்து காலேஜ் இருக்குது. வெள்ளத்துல பிள்ளையார் பள்ளிக்கூடம் போக முடியாத.
நன்றி நன்றி உங்களோட கருத்துக்களை நான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெய்த மழையிலே நாங்கள் இந்த நகரம் ஃபுல்லாக சென்று எங்களுடைய ஆணையாளர், பிரதேச செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட போட்டோ போட்டு அதிகாரிகள் எல்லாம் சென்று நாங்கள் பார்த்திருந்தோம்.
ஒரு நிமிஷம் டிஎஸ்
அது தொடர்பான ஆகவே தயவு செய்து நான் உங்களுடைய நேரத்தை நிறுத்தவில்லை.
உண்மையிலே
தயவு செய்து தொடர்பான வேலை திட்டங்கள் கண்டிப்பா நடக்க வேண்டும். மிக முக்கியமான எது பிரச்சனையோ அந்த இடங்களை நீங்கள் இனங்கண்டு முதலாவது வெள்ள பிரச்சனை வாய்க்கால் பக்கத்திலே இருக்குது, ஆனால் வெள்ளம் அதுக்குள்ள போய் இதுதான் பிரச்சனை.
இந்த இடத்திலே நான் எங்களுடைய பிரதேச சபையுடைய செயலாளர் இருக்கிறார்கள், ஆணையாளர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று போட்டோ போட்டுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவரிடம் ஒரு வினயமாக கேட்டுக்கொள்ள இது சம்பந்தமாக முழுமையான தகவலை தயாரித்து ஏழுமென்றால் நாளைய தினம் நடக்கின்ற எங்களுடைய மாவட்ட குழு கூட்டத்திலே சமர்ப்பிக்க முடியும் என்றால் நல்லது. அதே போன்று நாங்கள் திட்டங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலங்களிலே நீண்ட காலம் அபிவிருத்தி நடக்கவில்லை, இப்பொழுதுதான் அபிவிருத்திக்கான காலம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அதை சரியான முறையிலே அரசாங்கத்துக்கு குறிப்பிட்ட அமைச்சர்களுக்கு வழங்கி நாங்கள் அதை செய்ய வேண்டும். எனவே உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் மிக கவனமாக பரிசீலிக்கின்றோம். அது சம்பந்தமாக நாங்களுடைய ஆவணங்களையும் அவங்களுடைய வாங்கிக் கொள்கின்றோம்.
டிஎஸ் உங்கள்ட்ட இப்போ ஏற்கனவே அந்த இப்போ கனாலம் மழை பெஞ்சு கனாலம் நீங்க டிஎஸ் வந்து கனாலம் இப்போ எந்தெந்த ரோட் முக்கியமான ரோட்டை ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க இருக்கா? ஃபுல் லிஸ்ட் எடுத்துட்டீங்களா நீங்க? அது ஒருக்கா சொல்லுங்க பப்ளிக்கா எந்தெந்த முக்கியமான ரோட்டுன்னு. அடுத்த சைட்ல இருக்கா? இருந்தா
சங்க சங்கமோ இளைஞர் மன்றமோ அந்த பதிவு செய்யப்பட்ட அவர்களின் ஊட அவரோட சேர்ந்து செய்ய சொல்லுங்கோ. வார ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒவ்வொரு ஆடிய ஒரு ரோட்டு, ஒரு ரோட்டு, இன்னொருத்தர் ஒரு ரோட்டு,
இதுல ஒரு கருத்தை நான் சொல்லலாம் இருக்கிறேன்.
எம்பிட்டவருக்கெல்லாம் ரோட்டு.
அனர்த்தம் பாரிய அளவில் நல்லூர் தான் முதலாம் இடத்துல வந்து தாக்கு தாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. அதுக்கு முன்னமே நாங்கள் ஒரு பிளான் ஒன்று போட்டு முழு இதுவும் ட்ரைனேஜுகள் எல்லாம் எங்களோட உத்தியோகத்தர்களும் பொதுமக்களை இணைஞ்சு செய்யக்கூடிய இதுகளும் சேர்ந்து செய்தது. அது நாங்கள் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் அளவில் செய்த நாங்கள். அதுக்கு பிற்பாடு அந்த பாரிய ட்ரைனேஜ்கள் வந்து எங்களால் செய்ய முடியாமல் அது பிரதேச சபைக்கும் மாநகர சபைக்கும் நாங்கள் கோரிக்கை விடுக்கப்பட்டதுக்கு அமைய அவையிலும் அது செய்தவை. அந்த அளவுல ஒப்பீட்டளவில் உண்மையா இந்த முறை கொஞ்சம் ட்ரைனேஜ் இருந்தது. ஆனால் அந்த பலராலும் அது கூறப்பட்டது என்னன்னு சொன்னா, எங்கிற ட்ரைனேஜ் வந்து நார்மலாக கடலுங்க மட்டத்தை பொறுத்து தான் அந்த ஓடுற வேகம் வந்து இருக்கும். கடல் மட்டம் உயர்ந்திருந்தால் எங்களுக்கு ஃப்ளோ இருக்காது. அந்த ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு சுட்டி காட்டப்பட்டது. கடைசியா எல்லாருமே எல்லா தரப்பினரும் அதுல உண்மையிலேயே அந்த பாராட்ட வேண்டிய விடயம், எல்லா தரப்பினரும் அந்த நேரம் வந்து நல்லூரை சுத்தி எல்லாரும் பார்வையிட்டு இந்த ஒரு தகவலும் எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு விடயம். அதாவது கடல் மட்டத்தின் அளவை பொறுத்து தான் எங்களோட ஃப்ளோ வந்து இருக்கும் என்று சொல்லியும் அது ஒரு ரெண்டு மூன்று நாள் சந்திச்சது இந்த முறை. அது எங்களுக்கு மட்டுமில்லை, யாழ்ப்பாண பிரதேச செயலகத்துக்கும் அந்த பிரச்சனை இருந்தது. அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்கட அந்த நாங்க இந்த வீதி புனரமைப்புக்கு அதுகள் எடுத்த நாங்கள், ஆனா வீதியோட சேர்ந்து ட்ரைனேஜ் போடுறதுக்குரிய டீட்டெயில் வந்து நாங்கள் அதை அவையர்கள் தான் பெற வேணும். வாட்டர் ட்ரைனேஜ் போர்டும் மாநகர சபை மற்றும் பிரதேச சபை தான் அந்த ட்ரைனேஜோட சேர்த்து தர வேணும். எங்களுக்கு பாதிக்கப்பட்ட ரோட்டுகளின் விவரம் தான் அவர்களால் தரப்பட்டது. இப்ப நாங்க கண்ணால பார்க்கக்கூடியது வந்து ரோட்டு எந்தெந்த ரோட்டு பாதிக்கப்பட்டிருக்குண்டு അതിന്റെ லெவலிங்கும் செய்து எங்கட கடல் மட்டத்தின் இதுவும் செய்ய வேண்டியது ஒரு டெக்னிக்கல் அட்வைஸோட எங்களுக்கு தந்தால் அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இனி இனி நாங்கள்
எஸ் எஸ் எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, நீங்கள் ட்ரெயின் பண்றது கடலுக்குள்ளேயே அல்லது இங்கால போக பக்கமா அந்த பிளான் இருந்தது? ஏனென்றால் நாங்கள் நன்னீரை கொண்டே கடலுக்கு விடுறது ட்ரைனேஜ் இல்லை.
இல்ல அதுதான் ஆனா நார்மலா ஃப்ளோ
நன்னீரை வந்து நாங்கள் கோப பக்கம் கொண்டு போகணும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பண்டாரி குளத்துல இருந்து கணக்கு குளம் இருக்கு எங்கள்கிட்ட. அப்ப நாங்க ட்ரைனேஜே கடலுக்கு விடுறது ஈஸி. மற்றது ஒரு நாளுமே கடல் மட்டத்தை விட எங்க மட்டம் குறைவுன்னு சொல்லாதீங்க. ஏனென்றால் நாங்க தண்ணிக்காம தான் போகணும். இப்ப கடல் மட்டத்தை விட எங்க நில மட்டம் கூட, கிட்டத்தட்ட பதினெட்டு அடி இருபது அடிக்கு மேல கூட. இந்த ட்ரைனேஜ் யாரோ இருக்கு நம்ம லோக்கல்ல ஆர்டிஏல அல்லாம இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் சரி, அல்லது அவைட்ட கேளுங்கோ, அவைட்ட பிளான் எங்க இருக்கு, எங்க நோக்கி டைவர்ட் பண்றதுக்கு இருக்கு. அது அந்த டிபார்ட்மெண்ட் செக்ஷனுக்கு யாராவது பொறுப்பா இருக்கு நம்ம இதுல?
இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் போர்ட் ட்ரைனேஜ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறீங்களா?
மாநகர சபை பொறியியலாளர் இருந்தாலும் பரவாயில்ல.
சார்.
மைக்.
இந்த ட்ரைனேஜ் சம்மந்தமாக ஒரு இன்ஜினியரிங் அட்வைஸை நான் விரும்பினா சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நல்லூர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடல் மட்டத்திலிருந்து உயரமான இடங்களும் இருக்குது, இயற்கையாகவே பதிவாக உள்ள இடங்களும் இருக்குது. அப்போ அந்த பதிவாக உள்ள இடத்துல இருந்து நாங்கள் பம்ப் ஸ்டேஷன் மூலமாக தான் உண்மையாக தண்ணியை அனுப்பலாம். ஆனால் பப்ளிக் வந்து நிறைய குடியேறி இருக்கணும் ஏற்கனவே. அப்போ எங்களுக்கு அந்த குடியேற்றம் நடந்த இடங்கள்ல இருந்து என்ன தீர்வுன்னு சொன்னால், அந்த குடியேற்றத்துல தான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொன்னால் நிறைய காசை நாங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஈவன் ஒரு குடியேற்றத்தை அமைக்கல நாங்கள் ஒரு அன்பிளான்ட செட்டில்மெண்ட் நட இருப்பினம் என்று சொன்னா அதுல இருந்து மேலே வர்றதுக்கு ட்ரைனேஜ் சரி, ரோட் சரி, கரண்ட், தண்ணி லைன் என்று பார்க்கல எத்தனையோ மில்லியன் காசு எங்களுக்கு அந்த லேண்ட் வேல்யூவையும் பார்க்க கூடின காசு செலவழிக்கும். இப்போ அப்படியான ஒரு பிரச்சனை வந்து நல்லூர்ல இருக்குது. எங்களுக்கு எந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுனாலும் உண்மையா தெரியும், ஒரு ரோட்டின் கொரிடோர் வந்து தான் எங்களுக்கு ஒரு ஃப்ரீயா நார்மலா இருக்கிற ஒரு ஒரு ஏரியா. அதுல தான் நாங்கள் டெவலப் பண்ணி கரண்ட் லைனை கொண்டு போனா என்ன, தண்ணி என்ன என்ன ஏதாவது செய்யலாம்.
ஆனா நல்லூரை பொறுத்த வரைக்கும் அந்த ரிசர்வேஷன் வந்து சரியான குறைவா இருக்குது. அதாவது லேண்டின் வேல்யூ கூட கூடன்னு சொல்லி ஒருத்தருமே அதை காணிகளை விட்டு தர்றதுக்கோ இதுன்றதுக்கோ ரெடி இல்லை. அப்ப அந்த இடத்துல எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இப்ப இப்ப இது வரைக்கும் நடந்தது எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இதுல தண்ணி நிக்குதுன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் ஒரு டூ மில்லியன் காசு இருக்குது, ரைட், ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு ட்ரைனேஜை கட்டி கொண்டு போய் பக்கத்து அளவில் விட்டு விடுறது. அது தொங்கல்ல எங்க போய் சேருமென்னு சொல்லியோ இல்லாட்டி பராமரிக்கிறதுல எவ்வளவு சிக்கல் இருக்குமென்னு சொல்லியோ யாரும் யோசிக்கிறே இல்லை. ஈவன் பிரதேச சபையெல்லாம் அவங்களோட சேர்ந்து சரியா ஹெல்ப் பண்றது. ஆனா அது அது அவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒவ்வொரு நாளும் கிளீன் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஈவன் அதுக்கு முன் வீட்டுல இருக்கிற ஆள் கூட அந்த ட்ரைனேஜுக்குள்ள ஒரு செத்து போன ஒரு நாய் கிடந்துட்டா கூட அதை கூட கவனிக்க மாட்டேன்னா உடனே பிரதேச சபைக்கு தான் கோல் அடிப்பினா நாய் ஒன்று இருக்கு ஒரு அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லி. அப்ப இந்த ட்ரைனேஜ் கட்டுறதுக்கு நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது அக்ரி பண்றது இல்லை. என்னன்னு சொன்னா கடைசி അതിന്റെ பராமரிப்பு வந்து சரியான மோசமான நிலைமையில தான் இருக்கும். அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப எங்களோட ரோட்டு வந்து சென்டர்ல இருந்து இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு பக்கம் அகலம் வரணும். ஆனா இப்ப இருக்கிற ரோட்ல மேபி அது ஒரு டூ மீட்டர், அது ஒரு ஒரு அஞ்சு அடியில தான் இருக்குன்னு வைங்க. அப்ப அதுல ரோட் போடுறதுக்கான செலவு வந்து சில நேரம் ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு இருபது மில்லியனா இருக்கும். ஆனா ஒன் கிலோமீட்டருக்கு ட்ரைனேஜ் கட்டுறதுக்கான செலவு இருநூறு மில்லியனா இருக்கும். அப்ப அந்த விளிம்போட பக்கத்துல ஒரு ஆளுங்க ப்ராப்பர்ட்டி ஒரு லேண்ட் ஒன்று இருக்குது, ரோடு ரிசர்வேஷனுக்கு லேண்ட் இருக்குது, அதுக்கு நாங்க உடனே சொல்யூஷன் சொல்றோம்னு சொல்லி போட்டு அந்த மட்டத்திலேயே வச்சு ட்ரைனேஜை இருநூறு மில்லியன் செலவழிச்சு கட்டினா நாளைக்கு அந்த ரோட்டை அகற்ற வரைக்கும் அந்த இருநூறு மில்லியனும் எங்களுக்கு ஒரு மீனிங் இல்லாத காசை வேஸ்டா போனதா போகுது. இப்ப இன்றைக்கு நாங்கள் ஓமன்னு சொல்றோம், நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சொல்லுவோம் இது யார் இதுக்கெல்லாம் டிசைன் கொடுத்தது, யார் அப்ரூவல் கொடுத்ததுன்னு கேட்போம். இப்ப அப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்கே இல்லை. அப்ப சில டீட்டெயிலான ஸ்டடீஸ்கள் லெக்சரர்ஸ் மேர் நிறைய இன்ஜினியர்ஸ் மேர் சேர்ந்த ஃபோரம்கள்ல அனலைஸ் பண்ணி தான் இதுக்குரிய ட்ரைனேஜ் பிளான் வந்து உண்மையில தயாரிக்கப்படணும். அதை அமுல்படுத்துறதுக்கு நாங்கள் பொதுமக்களாகிய, இப்ப நான் பொதுமக்கள் என்ற வகையிலையும் கதைச்சா நாங்களும் யோசிக்கணும், நாங்கள்ட்ட அவைலபிள் ஃபண்ட் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி. உண்மையா லோனை எடுத்து சும்மா ஒரு சின்ன ப்ராஜெக்டை கட்டி கொஞ்சம் தூரத்துல கொண்டு போய் விட்டுட்டு போறதுல எங்களுக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் இல்லை. அதை வந்து நாங்கள் ஒரு சஸ்டெயினா இருக்கணும்னு சொன்னா நாங்கள் யோசிக்கணும். மற்றது வந்து இருக்கிற ஃபண்ட் அவைலபிலிட்டி இப்போ ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்னு சொன்னா அந்த வந்த அளவுக்குள்ள நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய அளவை மட்டும்தான் நாங்கள் செய்யலாம். உண்மையில தேவைப்பாடுன்றது அது ஒரு மலை மாதிரி இருக்குது. ஆனா எங்கள்கிட்ட இருக்கிற சோர்ஸ்ல நாங்க எஃபெக்டிவா செய்வோம். அப்ப அதுக்கு நாங்கள் மேல எல்லா திணைக்களங்களும் சேர்ந்து இப்ப இவன் எங்களோட ரோட்டோட சேரைகளை இப்ப கடைசியா எல்லாம் வந்து ரோட்டோட தான் சேரும். ஏன்னா எல்லா சேவைகளும் வந்து ரோட்டோட இணைஞ்சதா தான் இருக்கும். அதாலதான் நான் இந்த கருத்தை வந்து உங்களுக்கு கொம்மனா முன்வைக்கிறேன். ஈவன் இது மேல வாட்டர் ட்ரைனேஜ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கனவேர் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ட்ரைனேஜ் எல்லாம் ரோட் தான் செய்யணும் என்று. அப்படி இல்லை. அது வந்து ரோட் வந்து ஒரு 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 விதமான இது ரோட்டை பாதுகாக்கிறதுக்குரிய சைட் ட்ரைனேஜை மட்டும்தான் மேல ரோட் டெவலப்மெண்ட் செய்யும்.
இவ வெள்ள வெள்ளம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படியான விடயங்களை வந்து வேறு திணைக்களங்கள் ட்ரைனேஜ் சம்பந்தமான ஸ்டடீஸ்கள், இரிகேஷன் ஸ்டடீஸ் எல்லாம் செய்து தான் செய்வினோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நந்தாவில் அப்படி ரெண்டு மூணு இடங்கள் இருக்குது. இப்போ பொற்பதி ரோட்டடி கிட்ட அதெல்லாம் உண்மையில அஹ், சரியான லோ லேண்டா இருக்குது. அந்த இடத்துல இருந்து தண்ணியை வெளியில கொண்டு போறோம்னா நீங்கள் இருபது அடியில ஆழமான ஒரு சேனல் ஒன்றை வெட்டணும். ஆனா அப்படி ஒன்றை வெட்டினா சைட்ல உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தைக்கும் சரியான பிரச்சனை. அதுக்கு வந்து நியாயமான காசு நாங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ரோட்டு போடுற, வீடு கட்டுற, ஈவன் அதுல இருக்கிற ஆட்கள் வீடு மாடி வீடு கட்டுற காசையும் பார்க்க அந்த ட்ரைனேஜ் கட்டுற காசு வந்து சரியான கூடவா இருக்கும். Thank you.
Engineer ஒரு நிமிஷம். என்னண்டா நாங்கள் சொல்ல ரெயினேஜ் ரோட்டை கட்ட போறோம்னு வாழ்க்கையில நாங்கள் அந்த வெள்ள பிரச்சனைக்கு ஒரு முடிவு பெற மாட்டோம்னு நினைக்கிறேன். என்னண்டா நீங்கள் எங்களுக்கு ஒரு சஜஷன் தந்தீங்கன்னா நாங்கள் அதை இந்த முறை போடப்பட்டிருக்கிற காசுல முக்கியமா எங்களுக்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பார்க்கல நல்லூரை சுத்தி தான் தண்ணி நிற்கிறது. அப்ப நாங்கள் ரோட்டு போடக்குள்ள நான் நினைக்கல ரோட்டுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு இருபது மில்லியன் ரோட்டுக்கும் இருநூறு மில்லியன் ரெயினேஜுக்கு போகும்னு நான் நினைக்கல. நீங்க சொல்ற சரியா?
ஓம் ஓம் சார். அதில் வந்து நாங்கள் அந்த ப்ராப்பராக அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இந்த இதை பொறுத்து தான் வரும்.
ரைட்.
டெப்த் வந்து கூடக்குள்ள
மற்றது என்னென்றால் இப்ப சாதாரணமா ரோட்டுக்கு ஒரு அகலம் இருக்கு, ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஒரு ஆர்டிஏ ரோட்டுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டாண்டர்ட் ஸ்டிப்புலேஷன் ஒன்று இருக்கு தானே?
ஆ எங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்து இருக்கு.
ஓ ஓ அப்ப அந்த ஸ்டாண்டர்ட்ல ஒரு பிளான் ஒன்றை தயாரிச்சு எப்பப்ப காசு வருதோ அப்பப்ப ஒரு ஒரு சின்ன இடங்களை கட்டுறதான் பெட்டர்.
ஆமாம்.
இல்லாட்டி வாழ்க்கையில நாங்கள் நல்லூரை சுத்தி ட்ரைனேஜ் கட்ட போறதும் இல்ல, இது கட்ட போறதும் இல்ல. நீங்கள் அந்த பிளானை இப்ப ஆளுங்கட்சியில இருக்கிறார்கள் கொடுங்கோ, அதை நாங்கள் இந்த முறை காசு ஒதுக்க எங்கட டிசிசி மீட்டிங்ல கதைச்சு அட்லீஸ்ட் நல்லூர்ல ஒரு மாஸ்டர் பிளானை கொடுத்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு வீதம் என்றாவது கட்டுவோம் இந்த முறை பட்ஜெட்ல. அடுத்த முறை பட்ஜெட்ல அஞ்சு வீதம் கட்டலாம், அதுக்கு அங்கால பத்து வீதம் கட்டலாம். இல்லாட்டி நாங்கள் வாழ்க்கையில அப்படி ஒன்றே திங்க் பண்ணா போயிடும். நீங்கள் ஒருக்கா கன்சிடர் பண்ணுங்க, அப்படி ஒரு பிளான் ஒன்றை கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு.
நன்றி அஹ், உங்க கருத்துக்களுக்கு. அஹ், எங்க-
நான் இதில் யாழ்ப்பாணம் முனிசிபல் கவுன்சில் சீஃப் என்ஜினியர். இதில் வந்து எங்களுக்கு வந்து எஸ்சிடிபி திட்டத்தில் யூடிஏல வந்து எங்களுக்கு வந்து தேவையான ட்ரைனேஜ் சிஸ்டத்துக்கான மாஸ்டர் பிளான் வந்து எங்களுக்கு வந்து தயாரிக்கப்பட்டு தந்திருக்கு. அதில் வந்து நல்லூர் ஏரியா வந்து உள்ளடங்களாக வந்து ஒரு மாஸ்டர் ட்ரைனேஜ் பிளான் வந்து எங்கள்கிட்ட வந்து தயாரிக்க தயாரிக்கப்பட்டு அதுக்கான அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதுக்கான எஸ்டிமேட் எல்லாம் தயாரிக்கப்பட்டு பிஓகே எல்லாம் தரப்பட்டது டெண்டர் ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற விதத்தில். ஆனால் நிதி ஏற்பாடு இல்லாததில் வந்து அந்த வேலை வந்து செய்யப்படையில. இது வந்து யூடியாவில் செய்து வழங்கப்பட்ட திட்டம். அடுத்து வந்து எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்டது மாதிரி நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு தண்ணி வந்து இதில் நல்லூருக்கு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் பருவக்குளத்துலேருந்து வர தண்ணியும் வந்து எங்களுக்கு வந்து இதில் வண்ணாங்குளம் இருக்குது, அடுத்து வந்து வீராளியம்மன்குளம், அடுத்தது ஆரியகுளம், ஆரியகுளத்துலேருந்து புல்லுக்குளம், புல்லுக்குளத்துலேருந்து கடலுக்கு போகுது. இந்த முழு தண்ணியும் வந்து கடலுக்கு அனுப்புறது அனுப்பாமல் முதல் வந்து எல்லா குளங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் வரை வந்து நாங்கள் அதில் வந்து தண்ணியை சேமித்து மேலதிகமாக வர தண்ணியை தான் வந்து கடலுக்கு அனுப்புறதுக்கு வந்து திட்டம் இருக்கின்றது. ஆனால் என்ன தற்சமயம் என்னென்னு சொன்னால் சில ஆட்கள் வந்து பள்ளக்காணிகள், அதாவது குளங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளக்காணிகளில் வந்து வீட்டின் டிபிசியை வந்து உயர்த்தாமல் பதிவிலேயே கட்டி போட்டு தண்ணி வருதுன்னு சொன்னோன்னா நாங்கள் வந்து குளத்தின் ஒரு குறிப்பிட்ட லெவல்லையே வந்து தண்ணியை வந்து நாங்கள் வந்து வச்சிருக்க இல்லாத நிலையம் வந்து ஏற்படுகின்றது. இதால் வந்து நாங்கள் எங்கள்கிட்ட நிலத்தடி நீரை வந்து ரீசார்ஜ் பண்ணுறதும் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கின்றது. ஆனால் எங்கள்கிட்ட நல்லூர் ஏரியாவுக்கு தேவையான ரெயின் பிளான் வந்து எங்கள்கிட்ட வந்து இருக்கின்றது.
ஓகே,
பண்டாரி குளத்துக்கு வந்து ட்ரைனேஜ் போகுதோ நல்லூர்ல இருந்து?
இல்லை, பண்டார குளத்திலிருந்து வார ரெயினேஜ் தான் வந்து எங்களுக்கு இது நியூ சிவன் ரோட்டால் வந்து எங்களுக்கு வீராலயம்மன் குளத்துக்கு வந்து அதால் அப்படியே ஆரி குளத்துக்கு போகுது.
ஆ ரைட் ரைட். அது கடல் நோக்கி தான் போகுது என்ன?
எல்லாம் வந்து கடல் நோக்கி தான் போகுது. ஆக இங்கே இதில் வந்து இங்கே கச்சேரி நல்லூர் பக்கம் மாறுறதுதான் வந்து எங்களுக்கு வந்து இதில் நாயமாக்கட்டுக்கு போய் எங்கள்கிட்ட செம்மணி செம்மணிக்கு வந்து போகுது. செம்மணிலேயும் வந்து ஆக கூடிச்சேன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து கடலுக்கு போகும்.
நன்றி உங்களோட கருத்துக்களுக்கு. ஏனென்றால் இந்த பிரச்சனை எனக்கும் தெரியும். நாங்கள் இந்த வீதிகளை போட்டிருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டாங்க. இது உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற ஒரு பெரிய பிரச்சனை. இது ஒரு விசேட கவனம் செலுத்தப்பட்டு இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்க்கப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் இதை இந்த ரோட்டு ரோட்டை புரிம்பாகவும் இந்த வடிகால் அமைப்பு சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது இந்த இடத்திலே நான் கோரிக்கை விடுகின்றேன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, நீங்கள் சரியான திட்டங்களை உடனடியாக வகுக்க வேண்டும். கடந்த கால அரசாங்கம் போன்று அல்லாது இந்த முறை நீங்கள் என்னன்னா எங்களுக்கு சரியான திட்டங்களை வகுத்து இதை எப்படி இந்த தண்ணீரை நாங்கள் உண்மையிலேயே அகற்ற முடியும் ஏழுமான வரைக்கும் என்று சொல்லி அதை நீங்கள் தர வேண்டும். நாங்கள் சம்பந்தப்பட்ட பிரதேச சபைகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்கள் அதை வழங்க வேண்டும். அது அதனூடாக நாங்கள் அதை திட்டத்தை நாங்கள் உரிய இடத்திலே கொண்டு சென்று விரைவாகவே இந்த தண்ணீர் பிரச்சனையை நாங்கள் தீர்வு காணுவதற்கு முன்பெறுவோம் என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
ஆர்டிஏ சேர்மன் இருக்கிறீங்க, எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, இந்த அரசடி ரோட் நல்லூருக்குள்ளையா வருது? நல்லூர் தானே வருது. அரசடி ரோட்ல இருக்க போட்டுக்க ரோட் இங்கிலேடிஸுக்கு முன்னால பக்கத்துல இருக்கிற காணிகளை விட ரோட் பள்ளமா இருக்கு. எனக்கு அதுல யாரும் ஒருக்கா எக்ஸ்பிளனேஷன் சொல்லிடுமா? முக்கியமா அங்க தட்டார சந்தியில இருந்து வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ரோட் வந்து சரியான பள்ளம் பக்கத்துல இருக்கிற சுவர்களை விட. இல்ல அந்த ரோட்டா போடப்பட்டிருக்கிறது காணிகளை விட ஆழ பள்ளமா. அதுல அந்த ஒரு நிமிஷம் பாருங்க, அந்த ஹிந்து பிரைமரிக்கு திரும்புற இடத்துல அந்த பெண்டில வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு மூணு அடிக்கு மேல தண்ணி நிக்கிறது.
இல்ல இல்ல ஏ
அது யாரு அதுக்கு பொறுப்பான ஐயா? அவங்க அதுக்கு பொறுப்பான ஆக்கள்கிட்ட கேளுங்க நன்றி. அது ஆர்டிஏ ரோட்டா?
ஆடி
அரசு ரோட் ஆர்டிஏ ரோட்டா?
ஆடி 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 இருக்கிறீங்களா?
ஆர்டி ரோட்டா? கஸ்தூரியார் ரோட், கஸ்தூரியார் ரோட் அரசு ரோட் சந்தியை சொல்றேன். அது எம்சி ரோட் என்ன பாத்து மாறி மாறி சொல்லணும். எம்சி ரோட் என்ன ஆர்டி ரோட் என்ன?
ஓ
Arasadi road M C road
Arasadi road M C road அல்லோ, but அது எங்கட கசரியா ரோட் ஆடி ரோட்.
அது
அப்ப அந்த ஆடி ரோட் அரசடி ரோட் அந்த சந்தியில வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு அடிக்கு மேல தண்ணி நிக்கிறது வளமையா.
அது பெரிய பிரச்சனை, நெடுகவே பெரிய பிரச்சனை.
ஓ அந்த ரோட் போடப்பட்டது நீங்கள் ஆடியா?
நான் ஜி ஜி.
ஆ ரைட். ஏனென்றால் அந்த ரோட் போடப்பட்டதே கிட்டத்தட்ட ரெண்டரை அடி மூன்று மணிக்கு அதுல அவசரமா வடிகால் அமைப்பு செய்து நாங்கள் அங்கால வண்ண வண்ணார் பக்கம் பண்ணை பக்கம் தண்ணி கொண்டு போகணும். அதுல மூன்று ஸ்கூல் இருக்கு, எஃப் நைன் இருக்கு, லேடிஸ் காலேஜ் இருக்குது, இது இருக்கு, பிரைமரி இருக்கு. அதை விட நாங்கள் சென்டர் காலேஜ் எல்லாமே பாய்கிற அந்த ரோட் தான். அது வந்து ரெண்டு ரெண்டரை அடிக்கு மேலே இருக்கு தண்ணி. அதுல எங்களுக்கு அதுல பதில் சொல்லணும் யார் அந்த ரோட்டு போட்டாலுங்க அந்த ப்ரொஜெக்ட் எங்கன்னு எங்களுக்கு அந்த இது டீட்டெயில் வரும். நான் நினைக்கிறேன் முந்தி பாஸ்கரன் சார் வீட்டுக்கு முன்னால ஓ அதுல ஒரு மதம் ஒன்றுன்னா அந்த மதவையும் காணல. எங்களுக்கு அந்த டீட்டெயில் வேணும்.
அந்த வீதி அமைத்த போது சார் நாங்கள் அதில் பொதுமக்கள் இருந்து சொன்னாங்க இந்த ஆர்டிஏ முனிசிபாலிட்டிக்கு இதுல மதம் இருந்த அவர்கள் அவர்களை பற்றி சார் ஒன்றும் கவனம் எடுக்கிறே இல்லை. இங்க வந்து கதைக்கிறார்களுடைய முழு பிரச்சனைக்கும் காரணம் எங்களுடைய அதிகாரிமார் தான்.
ஓ எங்களுக்கு ஒரு தலைவருக்கு கேளுங்க, எங்களோட அரசடி ரோட் எங்களுக்கு தான் வருது.
அந்த இதுகள் நான் வேணுமென்று குற்றம் சாட்டவில்லை, இது எல்லா இடமும் இந்த பிரச்சனை இருக்கு.
அதுக்கு பொறுப்பான ஆளாண்டு கேட்டு அவைட்ட அந்த பிளானை கேட்டு அதை நாங்கள் உயர்த்திட மாட்டோம், உயர்த்தணும். அது கட்டாயம் மஸ்டா செய்ய வேண்டியது.
அதில் அனைவருக்கும் வணக்கம்.
என்ன
கேட்டபடியால் நான் இது கதைக்க இருந்தனால் தம்பி கதைத்து இந்த தண்டவா படிப்படியா முந்தி இருந்த மாதிரி இல்லை. அதில் பள்ளங்கள் சில இடங்கள்ல மேடு, சந்தியில உயரம், அந்த லெவல் பார்க்கப்பட வேணும் மீளவும். அது மட்டுமல்ல, அந்த சைக்கிளில் போனால் பெடல் அந்த செயினுக்குள்ள தண்ணி போகிற அளவுக்கு தண்ணி நிற்கிது. அதாவது பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள் அனைவரையும் விடயம். அதில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மழை நேரத்தில் சென்று பார்த்ததாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த காலப்பகுதியிலே நான் அதற்கூடாக பல தடவை சென்றிருக்கின்றேன், சைக்கிளிலும் சென்றிருக்கிறேன். அது போக்குவரத்துக்கு பொருத்தமான இடமல்ல. நல்லூர் நீங்கள் முதல் கதைத்துக் கொண்டது சரி, நல்லூர் பிரதான இடம். ஆனால் நல்லூர் அடியை நீங்கள் வடிகால் அமைப்புகளை சீர் செய்தால் மற்ற இடங்களில் அது பிரச்சனை வரும். காட்டுக்கு கிட்ட இருக்கிற பிளாக்குகளை நீக்கி கொண்டு போனாலும் ஏனைய இடங்களில் பிளாக்குகள் இருக்குமா இருந்தால் அது அந்த காட்டை மீள. எனவே பிரதான செய்ய வேண்டியிருக்கும். அதே சமயம் தனிய ஒரு திணைக்களம் செய்யப்படாது, ஒரு சபை செய்யப்படாது.
அதிகார சபை, ஆர்டிஏ, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை, மின்சார சபை எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு செய்யாவிட்டால் ஒவ்வொருவரா கிளறி கிளறி நிரப்பிக் கொண்டிருப்பார்கள்.
ஐயா, நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு.
ந- நன்றி.
நாங்கள் நாங்கள் குறிப்பிட்ட விடயம் உண்மையிலேயே மக்கள் வாழுவதற்கு அல்லது தங்களுடைய அன்றாட வேலை செய்வதற்கு ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற பிரச்சனையாக நீண்ட காலமாக காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமாக நாங்கள் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டியது எங்களுடைய கடப்பாடு அவசியம். எனவே இந்த இடத்துல நான் நல்லூர் பிரதேச சபையினுடைய செயலாளரை கேட்டுக்கொள்கின்றேன். இது சம்பந்தமான அதிகாரிகள், நான் வாட்டர் ட்ரைனேஜ் மற்றது மாநகர ஆணையாளர், பிரதேச சபை மற்றது ட்ரைனேஜ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு உடனடியாக ஒரு கூட்டம் ஒன்றை கூட்டி அதுக்கு சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்து நாங்கள் இதை கலந்துரையாடி ஒரு சரியான முன்மொழிவு ஒன்றை நாங்கள் முன்வைத்து, ஏன்னால் உண்மையிலேயே பெரிய ப்ரோசஸ், இந்த ப்ரோசஸ் ஏராளமான காசு நாங்கள் விடுவிக்க வேண்டிய தேவை வரும். எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கையை முன்வைத்து சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நாங்கள் அதை அறிவித்து நாங்கள் ஒரு நல்ல திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு நாங்கள் ஒரு கூட்டம் ஒன்றை முதல்ல கூடிக்கொள்வோம். கூடிக்கொண்டு நாங்கள் அதை நாங்கள் மாவட்ட டிசியிலே நாங்கள் அதை முன்வைக்க முடியும்.
ஐயா, இன்னொரு டிசிசி மீட்டிங்ல அந்த ரோட் சம்பந்தமான விஷயம் நான் கதைக்கிறோமா? நன்றி.